வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசு கல்லூரிகளில் விண்ணப்பம் தொடங்கியது. தமிழகத்தில் உள்ள அரசு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. இதன்படி மே 7 முதல் தொடங்கும் விண்ணப்ப பதிவு பொறியியல் கல்லூரிகளில் ஜூன் 6, கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மே 27, பாலிடெக்னிக் கல்லூரிகளில் மே 23 ஆகிய நாட்களில் முடிவடைகின்றது. நாளை 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்களை விவரங்களை அனுப்ப உத்தரவு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளின் 1/6/2025 நிலவரப்படி முதுகலை ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் நிலை மற்றும் கணினி பயிற்றுநர் நிலை 1 ஆகிய பணியிடங்களில் நிரப்ப தகுதி வாய்ந்த முதுகலை ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை 7/6/2026க்குள் அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளன. 8/5/2025 முதல் TML பதிவிறக்கம் செய்து கொள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம் ஏற்பாடு. நாளை காலை 10 மணி முதல் TML பதிவிறக்கம் செய்து கொள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம் ஏற்பாடு செய்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dge.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஸ்வயம் பிளஸ் கல்வி திட்டத்தில் ஏஐ தொடர்பாக 5 இலவச படிப்புகள் ஆன்லைனில் சென்னை ஐஐடி அறிமுகம். ஸ்வயம் பிளஸ் கல்வி திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான 5 ஆன்லைன் படிப்புகளை சென்னை ஐஐடி அறிமுகம் செய்துள்ளது. 25 முதல் 45 மணி வரை கொண்ட இந்த ஆன்லைன் படிப்பு முற்றிலுமாக இலவசமாக வழங்கப்படுகிறது. இதில் கலை, அறிவியல் உள்ளிட்ட கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பணியில் இருப்பவர்கள் என அனைத்து தரப்பினரும் சேரலாம். ஏஐ தொடர்பான அடிப்படை விவரங்களை தெரிந்திருக்க அவசியமில்லை. புதிய விஷயங்களை கற்கும் ஆர்வம் இருந்தால் போதும். ஏஐ அறிவு அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் இந்த கல்வி திட்டத்தின் நோக்கம். இந்த ஆன்லைன் படிப்புகளில் சேர விரும்புவோர் மே 12ஆம் தேதிக்குள் swayamplus.swayam2.ac.in என்ற இணையதள இணைப்பில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். வட்டார கல்வி அலுவலர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு 2025-26 அட்டவணை. ஒவ்வொரு கல்வியாண்டிலும் வட்டார கல்வி அலுவலர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட்டு வந்தது. கடைசியாக 2021-22 கல்வியாண்டில் வட்டார கல்வி அலுவலர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட்டது. தற்போது 2025-26 கல்வியாண்டில் வட்டார கல்வி அலுவலர்களுக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.